வணக்கம் மளிகை கடைக்காரர்களே.
சிறு குறு வணிகர்களை திவாலாக்கி விரட்டியடிக்க திட்டம் தீட்டும் கியூகாம் நிறுவனங்கள்.
இந்த குவிக் காமர்ஸ், துரித வணிகம், பத்தே நிமிடத்தில் சப்ளை என்று சொல்லும் நிறுவனங்கள் எப்படி நம் வணிகத்தை அபகரிக்கிறார்கள் என்று ஒரு உதாரணத்தை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். ஸ்க்ரீனில் பாருங்கள், அரை கிலோ டூத்பேஸ்ட் வாங்கினா ஐம்பத்தாறு பர்சன்ட் ஃப்ரீ அப்படின்னு ஒரு விளம்பரத்தை அவங்க இணையதளத்தில் பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போது ஒரு சராசரி மிடில் இன்கம் ஃபேமிலி பார்த்திங்கன்னா, சரி ரெண்டு வருஷம் டூத் பேஸ்ட்டுக்கு வந்து காலாவதி ஆகாத டைம் இருக்குது. நம்ம வீட்டில் மூணு பேர் இருக்கோம், இதில் மூணு காட்டுறாங்க பாருங்கள், ரெண்டு இரநூறு கிராம் ஒரு நூறு கிராம் காட்டுறாங்க. ஸோ மூணு பாத்ரூம் இருக்குது, மூணு பாத்ரூம்லேயும் ஒன்று ஒன்று வச்சுடுவோம். அது பாட்டு வரும் இல்லை. நம்ம குடும்பத்துக்கு அரை கிலோ ஒரு மாதத்துக்கு தேவையில்லை, ஆனால் ஈஸியாக மூணு மாதத்துக்கு வரும். ஐம்பத்தாறு பர்சன்டில் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டு குடும்ப தலைவிகள் வாங்கிடுறாங்க. இப்போது வாங்கும்போது உங்களுக்கு தெரியுமா அந்த மாதிரி வாங்கினாங்கன்னு? தெரியாது. அப்போது அந்த டூத்பேஸ்ட் வியாபாரம் உங்கள் கடைக்கு வந்து அந்த குடும்ப தலைவி திரும்ப வாங்க மாட்டாங்க. இந்த மூணு மாதம் முடிஞ்சால் அவங்களுடைய கம்ப்யூட்டர் சிஸ்டம், நீங்களும் நானும் எப்போ பார் கம்ப்யூட்டர் சிஸ்டத்தெல்லாம் வச்சுக்கிட்டு பெருசாக ஆப்ரேட் பண்ணல, உணர்வோடு தான் நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம். ஆனால் உணர்வு வந்து ஒரு அளவுக்கு தான் உதவுமே ஒழிய முழு அளவுக்கு உதவாது. வந்து அப்போது ஐம்பத்தாறு பர்சன்ட்டு கொடுத்தால் ஒரு மூணு டூத்பேஸ்ட்டு, அதாவது அரை கிலோ டூத்பேஸ்ட்டை வாங்குகிற குடும்பத்தை டார்கெட் பண்ணிட்டான்னாக்க அவங்க என்னெல்லாம் இந்த மாதிரி வாங்குவாங்க அதிகமாக அவங்களுக்கு சலுகை கொடுத்தான்னு இந்த குவிக் காமர்ஸ் நிறுவனத்துக்கு கம்ப்யூட்டர் டேட்டா மூலமாக கிடைக்கிது. அப்போது எல்லா பொருளையுமே அவன் அந்த மாதிரி வந்து அவங்க தேவைக்கு அதிகமாக சலுகை, பெரிய சலுகையை கொடுத்து வந்து உங்கள் கடைக்கு பக்கமே வரமாட்டாங்க. உங்களுக்கு காரணமே புரியாது, ஏன் திடீர்னு வணிகம் படுத்துச்சு காரணமே புரியாது உங்களுக்கு. அந்த மாதிரி சூழலுக்கு உங்களை தள்ளி தான் இந்த குவிக் காமர்ஸ் நிறுவனங்கள் தற்போது வேலை பார்க்கிறது என்பதனை வந்து இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு நான் பதிவு செய்கிறேன் நண்பர்களே.